உனக்குள்ள ஒரு ஆண்டவன் இருக்கிறான், உலகத்தை ஆள்றவன் கடவுள் இருக்கிறான். அந்த கடவுளுக்கு நீ என்ன செய்ற செய்றன்னு தெரியாது. ஆனா உனக்குள்ள இருக்கிற ஆண்டவனுக்கு எல்லாமே தெரியும். நீ செய்யற நன்மை தீமை பாவ புண்ணியம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் சேர்த்து வச்சிருந்தா அடுத்த பிரிவு இல்லை நீ இதுவா நொண்டியா இருப்போ சாவுடா. நீ இவ்வளவு அட்டிமா பண்ற சாவு, இவ்வளோ எல்லா சாப்பாட்டையும் அபகரிச்ச போ, உனக்கு அடுத்த பேரு சோறு இல்லாத திருடிட்ட பிச்சை எடுடா நீ என்ன விட்டான். உள்ளகிற முடிவு பண்றதான் அது பேர் தான் விதி. விதி தான் உன்னை பிறக்க வச்சது, விதி தான் உன்னை உலகத்திலிருந்து மறைக்குது. இடையில மதின்ற குழந்தைய விட்டு விளையாட வைக்குது. அந்த மதி எப்படி எல்லாம் விளையாடுறதோ அதெல்லாம் உனக்கு சாத்தியமாகுது. விதி எப்ப முடிக்குதோ அதெல்லாம் பாத்தியமாகுது. 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னா. கடவுள் என்ற பொருள் அது இல்லாத இடத்துல நீ இருக்க மாட்டேடா, எல்லா இடத்துலயும் இருக்குது. உன்னை இருட்டில் வாழ்ந்தால அது தெரியலடா உனக்கு. வெளிச்சத்துக்கு வா, அது வெளிச்சமா தான் இருக்குது, அது அறியாம இருக்கிற. ஆனா அதை மனசுல வைடான்னா நீ அக்கில் வச்சு சுத்திங்கிற கடவுள் விஷயத்தை அப்படின்னா 95% கடவுள் விஷயத்த கேட்கறதோட சரி, அவன் அக்கில் வச்சு சுத்திங்கிறான், மனசுல இருக்கிறான். யாரோ 2 பேர் தான் மனசுல வச்சு சுத்துறவன். அதனால சொல்றார், வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தகுமோ, கிளைப்பட்டு எடு சூறாரும் உரமும் கிளிப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலைந்திட வல்லபுரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் நின்று தயங்குவனே. ஏண்டா இதெல்லாம் பண்ணணும் நான் ஆசைப்படுற, சாவணும் நான் வருத்தப்படுறிய? சாவு எதுடா அடைஞ்சது? உன் உடல் தானடா அழிஞ்சது. ஒரு சட்டு தச்சு போட்டுக்கிற, ஒரு பெரிய கோட்டு தச்சு போட்டுக்கிற, எவ்வளவு நாள் போட்டுப்ப? முதல்ல நல்லா இருக்குதுன்னு போட்டுக்கிற, கண்டல் கண்டலாச்சுன்னா நான் நல்லா போட்டுருந்தேன்னு இருப்பியாடா? ஆன்மா போட்ட சத்து நல்லா இல்லைன்னா இதை கைட்டி போட்டு வேற சட்டை போட்டுக்கிறா. இது ஏடா உனக்கு புரியலன்றார் இல்லையா? அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கமே மரணத்துக்கு ஒத்திகை.
இவர் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார், அருமேன் அருமேன் ஆசையை அருமேன். உனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஆசையெல்லாம் அறுத்துடுப்பா இல்லையா? ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். அடடே, இங்க மட்டும் அறுத்தா போதாதுப்பா, கடவுள் கொடுக்கும்போது கூட ஆசையை அறுத்துரு. ஆனால் ஆசை இல்லாதவனை பற்றிக்கோள். ஆசை இல்லாதவனை ஆசை இல்லாத புடிச்சுக்கிடானும். அருமேன் அருமேன் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசையை அருமேன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனா.